அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. வாங்க எல்லோரும் டீயோட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாஸோடு வச்சு முக்கி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சாஸ் வச்சுருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறேன். ஈஸியாட்டு 10 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய ஸ்நாக்ஸுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. நிறைய எண்ணெய் ஊற்றாமல் கம்மியான எண்ணெயில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். டீ ஃப்ரை மாதிரி பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனேக்கு உடனே அப்டேட் ஆகும். கோதுமை மாவு வந்து நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணதுக்கு கோதுமை மாவில் தான் பண்ண போகிறேன். மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்காங்க. மீடியம் சைஸ் உருளைக்கிழங்காட்டு 3 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். அதுக்கு தகுந்தபடி மாவு எடுத்திருக்கேன். இதில் தேவையான பொருள் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு உப்பும் போட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், வரமிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தழைங்க, மல்லித்தழை ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கணுங்க. ஹார்டாக இருக்கக்கூடாது. சப்பாத்தி மாவுக்கு பிசைஞ்ச மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தா குழந்தைகள் வேண்டானே சொல்ல மாட்டாங்கங்க. அப்படி ஒரு பிரியம் குழந்தைகளுக்கு வந்து உருளைக்கிழங்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதும் நம்ம பிசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுக்கணுங்க.
இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சாச்சுங்க. ஒன்று ரெண்டுமா பிசைஞ்சு வச்சாங்கன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம பிசைஞ்சாலே போதுங்க. ரொம்ப அழுத்தி கொடுத்து பிசையாண்டாம். நம்ம ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சோம்னா நல்லா சாஃப்டாயிரும். நல்லா மாவு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. மேலே கொஞ்சமாக காயாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு 20 நிமிஷம் ஊறட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம உருளைக்கிழங்குக்கு மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து 3 உருளைக்கிழங்கு அவிச்சு தோலை உரித்து வச்சுருக்காங்க. மீடியம் சைஸ் கிழங்கு தான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஸ்நாக்ஸுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக அவிஞ்சிருக்கணுங்க. அப்போ தான் நம்ம மேஸ் வச்சு மசியும் போது நல்லா மசிஞ்சு வரக்கணும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு மேசரை வச்சு மசிச்சிக்கோங்க. நல்லா குழைய வந்தால் தான் நல்லா மசிச்சு கிடைக்கும் உங்களுக்கு. நல்லாட்டா கட்டி கட்டியாக கிடக்கும். நல்லா மசிக்கணும். சப்பாத்தி மாவில் வச்சு ஸ்டெப்பிங் பண்ண போகிறோம். அதனால் நல்லா மசிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு மேசர் இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் வாழைக்காய் துருவது அறுப்பு இருக்குது பாருங்கள், அதில் வச்சு துருவி எடுத்துக்கோங்க. அதுங்க நல்லா கட்டி இல்லாமல் கிடைக்கும் உங்களுக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யும் போதே கொஞ்சம் அதிகமாக செஞ்சுக்கோங்க. செய்ய செய்ய காலியாகிட்டே இருக்குங்க. செஞ்சு கொஞ்ச நேரத்துலேயே காலியாயிரும் உங்களுக்கு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸ் வந்து. நல்லா மசிச்சு எடுத்தாச்சுங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சுட்டு மேலே தேவையான பொருட்கள் ஆட் பண்ணிடலாம். இதில் அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. ஜீரகம் போட்டேன்னா நல்லா உருளைக்கிழங்கு வந்து டைஜஸ்ட் ஆயிரும். அதனால் ஜீரகம் போட்டுக்கோங்க. அப்புறம் வாசனைக்காண்டி கரம் மசாலாங்க, கலருக்காண்டி கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. அப்புறம் காரத்துக்காண்டி கொஞ்சம் வரமிளகாத்தூள், எதுக்கு பதில் பச்சை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, இதையும் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க.
ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. லெமன் சாறுங்க ஒரு ஸ்பூன் லெமன் சாறு ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல புளிப்பு சுவையோட டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அப்புறமா உப்பு ஆட் பண்ணிடலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவில் உப்பு போட்டுட்டோம். உருளைக்கிழங்கு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. சின்ன சின்ன கட்டிகள் கிடந்துன்னா கையை கொண்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. லெமன் ஜூஸ் வந்து இருந்தால் ஊற்றிக்கோங்க, ஆப்ஷன் தான். இல்லை மல்லித்தழை போட்டுக்கலாங்க. ஒரு 2-3 ஸ்பூன் காணும் மல்லித்தழை போட்டுக்கோங்க. இப்போ மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி மாவும் நல்லா ஊறிடுச்சுங்க. நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பெரிய பெரிய கட்டியாக இருந்ததுன்னா எடுத்து நல்லா உடச்சி விட்ருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேய்ச்சிக்கலாம். மாவு வந்து உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். பார்க்கலே நல்லா கலர்ஃபுல்லாக கிடைக்குங்க. சப்பாத்தி மாவை தேய்ச்சி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு அப்படியே மூடி வச்சுட்டு கையை மாவு நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம 1 2 தான் பிசைஞ்சு வச்சோம், நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம 3 உருண்டையாக எடுத்துக்கலாங்க. மாவை வந்து நல்லா ஒரு 3 உருண்டையாக எடுத்துக்கலாம். கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்க்கணும்னாலும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கடையில் வச்சு தேய்க்கணும்னாலும் தேய்ச்சிக்கலாம். சரி சமமாக எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சு ஒரு ஓரத்தில் வச்சுட்டு நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. லேசாக மாவு தூத்திட்டு நம்ம தேய்ச்சி எடுக்கணும். கொஞ்சமாக மாவில் இந்த மாதிரி தடவிக்கங்க. மாவை வந்து தடவிட்டு நம்ம தேய்ச்சிக்கணும். இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும். ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. அதேமாதிரி தேய்க்கிறதும் நம்ம பூரி மாவுக்கு தேய்ச்ச மாதிரி தேய்க்கணுங்க. சப்பாத்திக்கு வந்து நல்லா நைஸாக தேய்ப்போம். பூரிக்கு வந்து கொஞ்சம் திண்ணமாக தேய்ப்போம் பாருங்கள், அந்த மாதிரி தேய்ச்சிக்கணும். சப்பாத்தி கட்டை பெருசாக இருந்ததுன்னா சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ங்க, இல்லாட்டிக்கா கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டு தேய்ங்க.
தேய்ச்சி வச்சு இந்த அளவுக்கு தேய்ச்சிக்கணும். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு திண்ணமாக தேய்ச்சிக்கோங்க. நம்ம மசாலாவை ஸ்டெப்பிங் பண்ணிடலாம். எல்லா இடமும் நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஈவனாக எல்லா இடமும் பரப்பி தேய்ச்சிக்கோங்க. மசாலா வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. கரம் மசாலாலாம் போட்டிருக்கனால நல்லா வாசனையாக இருக்குது. இந்த மாதிரி எல்லா இடமும் பரவிட்டு நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. ஒரு போர்ஸ் இருந்ததுன்னா போர்ஸ் வச்சு பைக்கிங்க, நல்லா ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம உருட்டிக்கிடலாம். நல்லா டைட்டாக உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக உருட்டிடணுங்க. உருட்டி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துடணுங்க. நல்லா ஒன்று போல் உருட்டிக்கோங்க. கத்தியில் வந்து கொஞ்சம் மாவாது இல்லாட்டா கொஞ்சம் மூடி எண்ணெயாவது தடவிக்கணுங்க. அப்புறம் தான் கத்தியில் வந்து ஒட்டாது நம்ம கட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறதுக்கும் ஒரு பிளேட் எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஓரத்தில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துருங்க. அதில் வந்து மாவு வெறும் மாவு தான் இருக்கும். எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டி, ரொம்ப சிம்பிள் ஸ்நாக்ஸ் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி வச்சு லேசாக மாவு தூவிட்டு தட்டிக்கிடணுங்க. இந்த மாதிரி மாவு தேய்ச்சிட்டு தட்டி விட்ருங்க. சூப்பராக கிடைக்குங்க உங்களுக்கு.
இந்த மாதிரி தட்டி நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிடலாம். மிச்சம் மாவு இருந்துன்னா தட்டி எடுத்துருங்க. லைட்டாக மாவு போட்டு தட்டினா போதும். தட்டிட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்பாட்டு தட்டி எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா வந்து எண்ணெயில் பிரிந்து வராதுங்க. அதுக்காண்டி தான் மாவு வந்து ரேசாக தட்டுறது. நம்ம இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக போட்டால் போதும் மாவு வந்து. இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி எடுத்துக்கணும். அதிகமாக எண்ணெய் இல்லாமல் சூப்பராக பண்ணி எடுத்துடலாம். நம்ம தட்டி எடுத்தாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. பார்க்கலே அப்படி இருக்கு பாருங்க, சூப்பராட்டு. எல்லாத்தையும் தட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் தட்டி எடுத்தாச்சுங்க. சூப்பராட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம டீ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். எண்ணெய் கம்மியான எண்ணெயில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரை பேனாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரை பேன் இருந்ததுன்னா வச்சுக்கோங்க, எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம எண்ணெயில் போடுறதா இருந்தால் வேறு கடாயில் வச்சுக்கிடலாங்க. நம்ம எண்ணெயில் இல்லாமல் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 ஸ்பூன் ஊற்றினா போதுங்க. இந்த மாதிரி ஆயில் ஊற்றினா போதும். அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம ஊற்றிக்கிடணுங்க. மொத்தமாக ஃபஸ்ட்டே நிறைய ஊற்றக்கூடாது. இப்போ ஹீட் ஆகட்டும். இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சுங்க. நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கனால சீக்கிரமாகவே ஹீட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லா குழந்தைகளுக்குமே ரொம்ப பிடிக்கும். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கிடலாம். கொஞ்சம் இப்படி லேசாக கிளறி கொடுங்க. அடியில் வந்து சப்புன்னு பிடிக்காமல் இருக்குங்க.
கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் டீ அதில் சாஸ் வச்சு முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பண்ண பண்ண காலியாகிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எத்தனை சாப்பிடுதானே தெரியாமல் சாப்பிடுவாங்கங்க. அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு கலர் ஒன்று போல் கிடைக்கும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல இருக்க மசாலாலாம் வேகணுங்க. அப்படியே வேகட்டும். இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குங்க. ஸ்நாக்ஸ் வந்து வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் போட்டு வைங்க. எண்ணெய் இருந்ததுன்னா கீழே வடியாதுங்க, டிஷ் பேப்பரே உறிஞ்சிரும். நமக்கு ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸ்நாக்ஸும் சூப்பராக இருக்குங்க. இப்போ அடுத்தது போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் வேகட்டும் எல்லாம். கொஞ்சம் வெந்தோடனே எடுத்துடலாம். இப்போ வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. உருளைக்கிழங்கு ஸ்நாக்ஸு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு சாஸ் வச்சு சாப்பிட போகிறோம்.
இப்போ மிச்சம் இருக்கிறது நம்ம போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கையிலே. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். அருமையான சுவையில் உருளைக்கிழங்கு வச்சு ஸ்நாக்ஸ் ரெடிங்க. வாங்க எல்லோரும் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பர் டேஸ்ட்டில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சாஸோடு வச்சு முக்கி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சாஸ் வச்சுருக்காங்க அட்டகாசமான சுவையில். Yummy yummy snacks ready. சூப்பராகிட்டு ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க உருளைக்கிழங்கு வச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாஸில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சூடாக இருக்குங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. சூடு பயங்கரமாக இருக்குது. அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். யாருமே பார்த்துட்டு லைக் பண்ண மாட்டேங்கிங்க. லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.